ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. வந்தடைந்து விட்டாய் இமாச்சலம். ஒரு மனதாக கடும் தவத்தில் அமர்ந்து வரங்களை பெற வேண்டும்.
ஓம் நம சிவாய.
எங்கு வந்திருக்கிறோம்?
காடுமலை மேடுகளை கடந்து இந்த கைலாய கைலாயம் வந்திருக்கிறோம். அந்த முக்கன் படைத்த
பரமனை நோக்கி கடன் தவத்தில் அமரப் போகிறேன். ஓ நமச்சிவாய. ஈசா பரமேசா கைலை வாசா நடராஜா, உன்னையே நினைத்து கடன் தவத்தில் அமர்கிறேன். கண்முன்னே காட்சியளிக்க வேண்டும். ஓ நமச்சிவாய நமக. ஹரிகரன் ஹரியா திவ்ய ஆதிய தன்ய மூர்த்தி
ஹரிகரன் அறியா திவ்ய ஆதிய தங்கமூர்த்தி இறைவா சிவமே ஐயா.
ஹரிதனை உறுத்தி போற்றிய அழகண்டனே தேவா.
தேவா இறைவா.
சில எதில் உருவாய் நின்று, சில எதில் உருவாய் நின்று சிறுவனுக்காக அன்று தரிசனம் தந்த தேவா, உன் தாளினே நான் பணிந்தேன்.
தாளினை யான் பணிந்தே ஐயா.
ஓம் நமச்சிவாய நமக. ஈசா ஜோதியில் சுடர் ஒளிய தஜாபரனே அருணமே.
கங்காதரனே ஜோதியில் சுடரொளியே ஒளியே.
ஓம் நமச்சிவாய நமக. பரமேஸ்வரா ஜெகதீஸ்வரா கங்காதரா.
ஆகுமா உனையன்றி அனைத்துமே புவி மேலே. இறைவா, இறைவா.
ஆகுமா உனையன்றி அனைத்துமே புவி மேலே. ஆ சிவமே ஆ
ஆகுமா உனையன்றி அனைத்துமே புவி மேலே. அடியவன் குறை தீர்க்க ஈசா, இந்த அடியவன் குறை தீர்க்க ஐயனே பரமே.
ஜோதியே சுடரொளியே ஒளியே.
வந்த பாசமெல்லாம் உங்க பாசமெல்லாம்
வந்த பாசம் எனும் வந்த பாசம் எனும் வந்த பாசம் எனும் ஆ இறைவா.
வந்த பாசமெல்லாம் பாவங்கள் சேராமல் பரமனை நீதான் மனநிலை மாறாமல் ஆடியடைத்த உந்தன் செவிதனில் கேளாயோ.
பாடி அழைத்தேன் உன்னை செவிதனில் கேளாமல்.
ஆடியடைத்த உன்னை செவிதனில் கேளாமல் பார்ப்பது ஓர் நியாயம், பார்ப்பது ஓர் நியாயம், பதில் ஒன்று.
ஜோதியே தொடர் ஒளியே ஒளியே.
ஓம் நமச்சிவாய நமக. நமச்சிவாய நமக.
பக்தனே கலக்கண்டாசூரா, நீ யாரை குறித்து மகத்தான வேள்வி செய்தாயோ அதே முக்கண் படைத்த ஈசன் ஜோதி வடிவமாக காட்சி தருகிறேன், கண் விழித்தப்பா. ஓம் நமச்சிவாய நமது.
ஓம் நமச்சிவாய நமக. என்ன திருக்காட்சி, என்ன திருக்காட்சி!
முக்கண்ணா, ரமேஷா, திருநீலகண்டா, சடையாண்டியே, உன்னையே நினைத்து கடந்த வற்றில் அமர்கிறேனே. எதற்காக? எனக்கு வரங்கள் வேண்டும் சுவாமி, வரங்கள் வேண்டும்.
பக்தனே, இரவென்றும் பகலென்றும் பாராமல் அள்ளும் பகலும் அள்வது நாளினையும் காடுமலை மேடுகளை கடந்து வந்து இந்த கைலாயத்திலே அவனே அவனே என்பதை விடுத்து சிவமே என்று துதித்து வருகிறார்.
சிவனே சிவனே என்று
உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
என்ன வரங்கள் கேட்டாலும் தடையின்றி தருவாயா?
உண்மைதானே?
நிச்சயமாக கேட்கிறேன்.
எனக்கு தேவையான வரம் சாகா வரம்,
பலி
வேகமுடா
எம்மை விட்டு போகாத
செல்வோம்.
சாகாவரம் வேகா உடல் உம்மை விட்டு போகாத செல்வம்.
உண்மைதான் சுவாமி.
பக்தனே கடல் கண்டா சோரா, இந்த உலகிலே பிறப்பு ஒன்று இருக்குமேயானால்,
என்ன
நிச்சயமாக உண்டு.
ஆகையால் பிறந்தவர்கள் இறந்துதான் ஆக வேண்டும். இதை விடுத்து வேறு வரம் கீழ் தடையில்லாமல் தருகிறேன்.
அது மட்டுமல்ல, இந்த பூமியில் மறைந்து கிடக்கிறது 7.5 கோடி மந்திர மாயாஜாலங்கள். இந்திரஜாலம், சந்திரஜாலம், மாயாஜாலம், மகேந்திரஜாலம். கூடு விட்டு கூடு பாய்வது, ஓடி வைத்தல்,
ஓடி எடுக்க வரங்க எனக்கு வேண்டும்.
<laughs> நான்காவது வேதமாக விளங்கக்கூடிய அதர்வன வேதத்தை மையமாக கொண்டு இந்த உலகிலே இயங்கி வரும் மாயாஜாலம், மந்திரஜாலம், மகேந்திரஜாலம், இந்திரஜாலம், மோடி வைப்பது, மோடி எடுப்பது, மலையாள மாந்திரிகம்.
ஓடி எடுப்பது
உன் தபத்துக்கு மெச்சி கேட்ட வரத்தை அள்ளித் தருகிறேன். ஓம் நமச்சிவாய நமக.
அது மட்டுமல்ல,
இந்த உலக எந்த ஆண் வர்க்கத்தாலும் எனக்கு அழிவே
இருக்கக்கூடாது,
பெண்களை பற்றி கவலை என்பதை கேள்.
கவலையே கிடையாது. இப்படிப்பட்ட வரம் எனக்கு தேவைப்படுகிறது.
கடற்கண்டா சோரா, இந்த மும்மூர்த்திகளாலும் எந்த ஒரு ஆடவராலும் உனக்கு அழிவென்பதே இருக்காது. ஓம் நமச்சிவாய.
சபா சீடர்களே,
ஐயா
வந்தேன் இமாச்சலா,
என்ன?
கேட்டேன் வரம், வரங்களை எனக்கு அள்ளி தந்து விட்டார்.
அடாடாடாடா. எத்தனை நாட்களாக அந்த வேலவன் கையிலே இருக்கக்கூடிய
சக்திவேலுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டு வந்தேன்.
இப்பொழுதே புறப்பட வேண்டும்.
தேவர்களை சிறைபிடிக்க வேண்டும்.
புறப்படு தேவம்.
புறப்படு புறப்படு தேவ உலகம்.